நற்பவி நற்பவி நற்பவி. பிரபஞ்சத்திற்கு நன்றி, கேளக்கிய சித்தருக்கு நன்றி, சுந்தரானந்தருக்கு நன்றி, என் தாய் தந்தைக்கு நன்றி, என் குருமார்களுக்கு நன்றி, என் ஆன்மாவிற்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி, எனக்கு நடந்த நன்மைகளுக்கு நன்றி, நடக்கும் நன்மைகளுக்கு நன்றி, நடக்கப் போகும் நன்மைகளுக்கு நன்றி, இசைக்கு நன்றி, உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இன்றைக்கி நம்ம பேச போகிற ஒரு டாபிக் என்னென்னா, தசாவை பற்றி ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒவ்வொருத்தரும் லைஃப்பும் அவங்களுக்கு என்ன தசை நடக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். அதை மீறி எதுவும் எதுவும் பண்ணவே முடியாது. நம்மளை சுற்றி ஏழு கிரகங்கள், ரெண்டு நிழல் கிரகங்கள், ஏழு கிரகங்களில் ஒரு சூரியன் வந்து வந்து நட்சத்திரம், சந்திரன் வந்து துணைக்கோள், அஞ்சு கிரகங்கள் இருக்குது. செவ்வாய், புதன், குரு, சனி, சுக்ரன். ஸோ இது எல்லாமே நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்குது. தண்ணி குடத்தில் இருக்கும்போது சவுண்டை மட்டும் கேட்டுருக்கோம், அம்மா பேசுகிறது எல்லாத்தையுமே கேட்டுருக்கோம். அதான் ப்ரெக்னென்ட் லேடிஸ்னால் நல்ல பாட்டு நல்ல விஷயங்களை பேசுங்க அப்படின்னு சொல்கிறது. வெளியில் வந்தோடனே தொப்புள் கொடியை எப்போ கட் பண்ணுறோமோ ஃபஸ்ட்டு ப்ரீத் நம்ம எடுக்கும்போதே நம்ம பண்ண கர்மாக்கள் ராகு கேது. அதாவது இதில் ரெண்டு விதமான கர்மா, எந்த கர்மாவில் நம்ம பிறந்திருக்கோம்னு நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். அப்பாவுடைய கர்மாவா அம்மாவுடைய கர்மாவா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். சில ஆன்மாக்கள் அம்மா கர்மாவில் பிறந்திருக்கோம், அப்பாவுடைய கர்மாவை அனுபவிக்க வந்திருக்கோம். சிலது அப்பா கர்மாவில் பிறந்திருக்கோம், அம்மாவுடைய கர்மாவை அனுபவிக்க வந்திருக்கோம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கிரகங்கள் என்னன்னா, ஃபுல்லாக நம்ம என்னென்ன ஒரு ஒரு கிரகங்களோ ஒரு ஒரு நம்ம வாழ்க்கையில் நம்ம கட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி, வீடுகளுக்கு ஏற்ற மாதிரி, டிகிரிஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை நம்மளை பண்ண வைக்கும். அதை பண்ண பேலன்ஸ்லாம் நம்ம ஆன்மா வெளியில் போகிறச்ச அது கூட அப்படியே ஒட்டிட மாதிரி மனசில் இருக்கிற அத்தனை விஷயமும் படிஞ்சிருக்கும். ஆன்மா வந்து என்னென்னா ஒரு தெய்வீகத்தன்மையான எதற்காக வந்தோம், எதை நம்ம பண்ண தவறிட்டோன்றதை ஞாபகப்படுத்தும். அதான் கேது. மேலே படிஞ்சிருக்கிற அப்படியே அந்த ஒட்டடையெல்லாம் வந்து ராகு. இதெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ரீத்தை நம்ம எடுக்கிறச்ச வேறு உடம்புல போய் நம்ம ஆன்மா போய் உட்காந்து ஃபஸ்ட்டு ப்ரீத் எடுக்கிறச்ச உள்ளே அப்படியே வந்துடும். அதை தான் நம்ம அனுபவிக்க போகிறோம். இந்த சொர்க்கம் நரகம் எல்லாமே இங்கே தான். பயங்கரமாக ஒருத்தன் புண்ணியம் பண்ணியிருக்கான்டா, என் புண்ணியம் பண்ணியிருக்கான்டா பாரு எப்படி கோடீஸ்வரன், எந்த ஒரு கவலையும் உனக்கு இல்லைடா அப்படிங்கிற புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் சொர்க்கத்துக்கு போகணுமே, ஏன் இங்கே வந்தான்? அப்போ புண்ணியம் பண்ணாலும் அதை அனுபவிக்க வந்து தான் ஆகணும். அதே மாதிரி அவன் பாவம் பண்ணியிருக்கான், இவ்வளோ கஷ்டப்படுறான்ல, போன பிறவியில் பண்ண பாவம் அப்படிங்கிறோம். அப்போது அந்த பாவத்தையும் அனுபவிக்க இங்கே தான் வரணும். நரகத்துக்கு போக வேண்டிய இதுதான் சொர்க்கம் நரகம் எல்லாமே இதான். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் எப்படி நமக்கு நடக்கிறது? எல்லாருக்கும் ஒரே மாதிரியே நடந்துட்டுருக்கா இல்லையே, மாறிண்டே இருக்கே. அது காரணம் என்ன? கிரகங்கள். அதுதான் தசா.
ஒரு ஒரு கிரகம் ஒரு ஒரு நட்சத்திரமும் பிறக்கறச்ச நம்ம ஒரு நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்தில் பிறக்கும்போது இதான் தசை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பிறக்கறச்ச இவ்வளோ வருஷம் அப்படின்னு நூற்றி இருபது வருஷம் விம்சோத்ரி தசா அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதில் நூற்றி இருபது வருஷம்னு கால்குலேட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது சூட்சமமான ஒரு தசை இருக்குது. அதில் எப்படி கணக்கு போடுறது, யோகினி தசை. இது வந்து சிவன் ப்ரிப்பேர் பண்ணது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது உள்ள சயின்டிஃபிக்காக நூற்றி எட்டு வருஷத்தை பேஸ் பண்ணி இப்போ ஒருத்தருக்கு இருபது வருஷம், இப்போ விம்சோத்ரி தசை பிரகாரம் பார்த்திங்கன்னா இருபது வருஷம் சுக்கிரன், இருபது வருஷமும் அவருக்கு ஒரே மாதிரியாவா இருக்குது? இல்லையே, அப்படியே ஏறி இறங்கி என்னெல்லாம் போயிட்டுருக்கு. அப்படி என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்போ தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் இப்படி இருக்குது. இதை வந்து வேறு மெத்தடில் யோகினின்னு ஒரு தசையிலேயே நம்ம கண்டுபிடிக்க முடியும் அந்த கால்குலேஷன்லங்கிறது தான் அந்த மெத்தட். அதில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. நான் என்னோடது அனலைஸ் பண்ணி பார்த்தேன். நான் மூணு வருஷம் மேலே போகிறோம், டப்புன்னு கீழே வரும். மூணு வருஷம் என் லைஃப்பில் மூணு வருஷம் அப்படியே இருப்பேன். அப்புறம் இங்கேயும் கீழே சறுக்கி வந்துடுவேன். திரும்ப மூணு வருஷம் நல்லா இருப்பேன், திரும்ப சறுக்கி வருவேன். இப்போ சறுக்கி எழுந்துக்கிற முயற்சியில் தான் இப்போ உண்மையாகவே என்னோடய தசை நடந்துட்டுருக்கு. அது என்னடா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போய் பார்க்கும்போது யோகினி தசை பயங்கரமாக உள்ள அக்யூரேட்டாக நிறைய விஷயங்களை வந்து நமக்கு புரிய வைக்கிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி சில விஷயங்கள் நம்மளால் பரிகாரங்கள் பண்ண முடியுமா அப்படின்னு பண்ணும்போது அருமையாக இருக்குது. அதற்கான இசையை நான் வந்து எனக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு நிறைய விஷயங்கள், ஏன்னா இப்போவே பாருங்கள், இந்த விஷயம்லாம் நான் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி இது உலகம் ஃபுல்லாக இந்த மியூசிக் விஷயங்களை கொண்டு போகணுன்னு பண்ணேன். ஆனால் அதை நான் முயற்சி பண்ணவே இல்லை. தூக்கி அப்படியே ஓடப்பில் போட்டதோடு சரி, அதை எடுத்ததுக்கப்புறம் பண்ணவே இல்லை. அந்த எண்ணம் வரல. என் தம்பியெல்லாம் சொல்லுவான், என்ன சொல்லுவான், பண்ணு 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 பண்ணணும் பண்ணணுன்னுவேன், பண்ணவே மாட்டேன். இப்போது ஒரு சித்தருடைய அறிமுகம் மூலமாக இப்போ சட்டுன்னு இந்த அக்டோபர் ஒன்றாந்தேதி நவராத்திரியும் போது தான் இது பண்ணலான்னு ஒரு எண்ணம் வந்து வந்து எந்த இறங்கி பண்ண ஆரம்பித்தேன். நிறைய பேர் வந்து உண்மையாகவே அருமையான ஒரு விஷயம் அப்படின்னு என்கரேஜ் பண்ணாங்க. நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணும்போது, ஓ இதில் ஒரு உண்மை இருக்குன்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு கொடுக்கும்போது நான் கொடுத்த இசையே கேட்டு நிறைய பேருக்கு நல்லா இருக்குது சார், ரொம்ப மெயினாக வந்து நல்லா தூக்கம் வருது. மெயினாக தூக்கம் தான் வரணும். நமக்கு ரெண்டு மனசு இருக்குது, உள் மனசு வெளி மனசு. உள்ளே இருக்கிறது வந்து ஆன்மா, அதுதான் நம்ம கர்மா. வெளி மனசுங்கிறது இப்போ இருக்கிற ஆசைகள், அது எண்ணங்கள், அப்படி நம்ம ட்ரீம்ஸு, எக்ஸ்பெக்டேஷன்ஸு, ஃபெயிலியர் எல்லாமே. ஸோ இதுதான் நம்மளை வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஆன்மா வந்து எதற்காக வந்தோம், என்ன பண்ண போகிறோங்கிறது தெரிஞ்சு உள்ளே உட்காந்துடும். ஏன்னா வெளி மனசு பிளாக் பண்ணி விட மாட்டேங்கிறது. ஸோ அதை எப்படி வெளியில் கொண்டு வரலான்னா முதல்ல இந்த வெளி மனசை தூங்க வைக்கணும். அதை எப்படி ஃப்ரீ பண்ண வைக்கணும்னு என்னுடைய மியூசிக் வந்து அந்த அபூர்வத்தை பண்ணிச்சு. எனக்கே அது தெரியலை இப்படி ஒரு விஷயம் அதில் இருக்கும்னு. அதை கேட்க ஆரம்பித்தோடனே எல்லோரும் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே தூங்கிடுறாங்க.
தூங்கினோடனே என்ன ஆகிடுறது, நம்ம வெளி மனசு சைலண்ட். அப்போ உள் மனசு ஆன்மா நம்ம என்ன கர்மாக்காக பிறந்திருக்கோமோ அந்த ப்ரிப்பரேஷனுக்கு அது போய் அத்தனை விஷயத்தையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இதில் அடங்கி இருக்குங்கிற ஒரு விஷயம் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. பிரபஞ்சத்துக்கு தான் thanks சொல்லணும். இப்படி ஒரு விஷயத்த நானே என்னை அறியாமல் என் ஆன்மா செய்ய வச்சிருக்கு. ஸோ இது எல்லாருக்கும் போய் சேரணும்னு நான் பண்ணேன். நிறைய பேருக்கு ஒரு ஹாப்பி இருக்குது. கண்டிப்பாக அவங்க தசாபதிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஸ்பீடாகவோ ஸ்லோவாக எப்படி வேணால் கண்டிப்பாக நடக்கும். அவசரப்படக்கூடாது. நம்பிக்கையோடு இதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரியே தான் நம்ம எனர்ஜியை சுற்றி நம்மளை ஆராஸ் பாசிட்டிவாக அப்படியே கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா தான் நடக்கும். அது இந்த மியூசிக் பண்ணும், உடல் ரீதியாக மன ரீதியாக அத்தனை விஷயத்துக்கு இது பண்ணும். ஸோ ஜாதக கட்டம் எதுக்காக கேட்குறோன்னா, எந்தெந்த டிகிரிஸில் நமக்கு இருக்குது இந்த பிளானட்ஸு, நம்ம பிறக்கறச்ச எந்த கர்மாவில் பிறந்திருக்கோம், அப்பா வழியாக அம்மா வழியாக, நம்ம பண்ண கர்மாக்கள் என்ன, எல்லாமே இதில் வந்து தெரிஞ்சிடும். இப்போ குலதெய்வம் அப்படிங்கிற விஷயம்னா சுக்கிரன் வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி மேஷத்தை வச்சு நமக்கு கன்னி தோஷம் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிக்க முடியும். ராகுவை வச்சு நம்ம வந்து நம்மளோட பேராசைன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். அது அதை அனுபவிக்கிறதுக்காக நம்ம திரும்ப வந்திருக்கோமா, மிச்சம் ஐயோ இதெல்லாம் பண்ணலை, நம்ம பண்ணலை, பண்ணியே ஆகணும்னு பிறந்திருக்கோமா, இல்லை கேதுவை வச்சு நம்ம கர்மா, நம்ம போன பிறவியில் பண்ண வேண்டிய கடமைகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி நம்ம ஆன்மீகத்தில் இப்போ பிரபஞ்சத்தோட ஒரு டிவைனாக நம்ம ஆன்மா போய் கலக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிறந்திருக்கோமா, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து ஜாதக கட்டத்தில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் ஜாதகங்கிற ஒரு விஷயம் கேட்குறோம். ஸோ இதை வச்சுக்கிட்டு நம்மளால் அருமையான ஒரு பரிகாரத்தை பண்ண முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், எங்கேயும் போக வேண்டாம், இருக்கிற இடத்துலேருந்தே நம்மளால் சார்ஜ் பண்ணிக்க முடியும். நம்ம போக வேண்டிய அவசியங்கிறது ஒன்று இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இது. போக முடியலை, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு போயிட்டோன்னா, டிகிரி ஒரு கோயிலுக்கு போயிட்டோன்னா அந்த டிகிரிஸை வச்சு தான் அந்த பவரு. அந்த டிகிரிஸை வச்சு அந்த பவர் அப்படிங்கும்போது அந்த டிகிரிஸ்குள்ளே வர பிரபஞ்ச சக்தி ஒரு இசையும் இருக்குது, ஒரு ஒலியும் இருக்குது, ஒரு ஒளியும் இருக்குது. அதை நம்ம ராகங்களோடு எடுத்து மிக்ஸ் பண்ணி கேட்கும்போது, ஏன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள், எழுபத்தி ரெண்டு ஹார்ட் பீட்டு, எழுபத்தி ரெண்டு மேளகர்த்தா ராகம், அபூர்வமான விஷயங்கள்லாம் இருக்குது இதில். இதை மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கேட்க இனிமையாக இருக்கணும் ஒரு விஷயம். ஒரு ஒரு சவுண்டை கேட்குறோம், எல்லாமே சத்தம் தான். அந்த சத்தம் வந்து ஒரு யூனிஃபார்மிட்டியாக அதை கேட்கும்போது, இசையாக கேட்கும்போது அனுபவிக்கிறோம். அதே ஒரே மகர் இப்படின்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன்னு வைங்களேன், கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு என்னடா கத்திக்கிட்டே இருக்கான் சத்தத்தை போடு ஒரு ஒரே கத்துறான் நான், அது அது வந்து என்ன ஆகிடுது, சத்தம், அது வந்து நாய்ஸ் ஆகிடுது. மியூசிக்கு நாய்ஸு எல்லாமே சவுண்டு தான். ஸோ இதை வச்சு பிரபஞ்சம் பிரபஞ்சமே உங்களுக்கு தெரியும். நான் இன்னொரு வீடியோவில் கூட ப உங்களுக்கு போடுறேன்.
அதில் பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் அப்படிங்கும்போது நமக்கு அஞ்சு உணர்வுகள் இருக்குது அப்படிங்கிற விஷயம் நம்ம சொல்கிறோம். நம்மளால் பார்க்க முடியும், கேட்க முடியும், பேச முடியும், இல்லையா? பார்க்க முடியும், பேச முடியும், கேட்க முடியும், சுவைக்க முடியும், டேஸ்ட்டு தொட்டால் உணர முடியும். இது எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம அந்த பிரபஞ்சத்தில் பஞ்ச பூதங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு, தண்ணி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் சொல்கிறோம். இந்த பஞ்சபூதங்கள்லேயும் இது எல்லாமே நம்மளால் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு இடத்துலையும் ஒன்று ஒன்று மிஸ் ஆகும். இப்போ பூமியில் இருக்கும்போது, நிலத்தில் இருக்கும்போது அஞ்சையும் நம்மளால் உணர முடியும் இல்லையா? இப்போ தண்ணிக்குள்ளே போகும்போது ஒன்று மிஸ் பண்ணுவோம், காற்றில் ஒன்று மிஸ் பண்ணுவோம், அதே மாதிரி நெருப்பில் ஒன்று மிஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமும் இருக்குது. அப்படி பார்க்கும்போது மேலே நம்ம யூனிவர்ஸ் அப்படிங்கும்போது பிரபஞ்சம் வெட்ட வெளி, அங்கே போகும்போது எதுனா ஒரே ஒரு விஷயந்தான் நம்மளுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நம்ம கூடவே. அது என்னென்னா அதான் ஒலி, சவுண்ட். எங்கும் நிறைந்தது ஒலி, அதான் ஓம்காரம். ஓம்னா ஓவே சொல்லிட்டு இருக்கக்கூடாது, ஓம் இம்முக்கு தான் அழுத்தம் கொடுக்கணும். அதெல்லாம் பிரபஞ்சத்துடைய ஒரு சக்தி. ஸோ இது எல்லாத்தையும் மனசில் வச்சுன்னு தான் இந்த தெரப்பி ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன். தெரப்பி தெரப்பி நான் சொல்லும்போது இது வந்து வியாதிக்குன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. ஒரு மெடிடேஷன் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். மெடிடேஷன் ஐயோ தியானமான்றான், தெரப்பியா ஓ இது வந்து உடம்புக்கு ட்ரீட்மெண்ட்டாங்கிறான். It's a medication. Medicine உடம்புக்கு, மெடிடேஷன் மனசுக்கு, ரெண்டையும் சேர்த்தா மெடிக்கேஷன். ஆல்டர்னேட்டிவ் மெடிக்கேஷன். ஆல்டர்னேட்டிவ்னா நமக்கு எதுக்குனாலும் மருந்து மாத்திரை இருக்குது நிறையா. அலோபதி, சித்தா, ஹோமியோபதி நிறையா இருக்குது, யுனானி இல்லையா? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் மெடிசன்ஸ் ஃபார் ஹெல்த் ரீதியாக. மன ரீதியாக இதில் எதையா இதுக்கு அதுக்காவது மருந்து இருக்கா? கிடையாது. ப்ரெஷரு, தூக்கம், தூக்கத்துக்கு மருந்து இருக்குது, ப்ரெஷரை கம்மி பண்ணால் மருந்து இருக்குது. மற்றபடி நம்ம கர்மா ரிலேட்டடுக்கு இதில் மருந்து இருக்கா? கிடையாது. ஆனால் அது பிரபஞ்சத்திலேருந்து வர அந்த ஒரிஜினல் ஒலியோடு நம்மளால் இந்த விஷயத்தை நம்மளால் பண்ண முடியும். இதற்கு மருந்து அதில் இருக்குது. அதுதான் மியூசிக் மெடிக்கேஷன். இதை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இந்த கைரேகை இருக்காது, வேறு வேறு மாதிரி இருக்கும். தலைவலி வருது, எல்லோரும் சரிடான்னு போட்டால் நிற்காது. தலைவலி வர பல காரணம் இருக்குது. அந்த காரணம் என்னன்னு தெரியணுன்னா நம்மளுடைய தனிப்பட்ட பிறந்த சார்ட் இருந்ததுன்னா அக்யூரேட்டாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ உனக்கு என்ன அப்படிங்கிறது தனியாக உனக்கு கொடுக்கணுன்னா அதை தனியாக டியூஷன் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இண்டிவிஜுவல் டியூஷன். அந்த மாதிரி மொத்தமாக கிளாஸில் எடுக்கிறது எல்லாருக்கும் பொதுவாக.
ஒருத்தருக்கு மட்டும் தனியாக எடுக்கிறது தான் டியூஷன். இது அந்த மாதிரி தான் தனியாக உனக்கு நான் கவனம் செலுத்தி உனக்கான ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு தான் என்னுடைய இந்த மியூசிக் மெடிகேஷன் அஸ்ட்ராலஜி. ஸோ இது மிக சிறப்பான ஒரு வேலையை செஞ்சுட்டுருக்கு, கண்டிப்பாக செய்யும். பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்குது. இப்போ தசாபதி இந்த யோகினி தசா மூலமாக இதை நான் தெரிஞ்சுண்டு இதை நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த டவுட்னாலும் என்னை கேளுங்க, உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. உங்கள் எல்லாருக்குமே அந்த விஷயம் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அக்யூரேட்டான விஷயத்தை என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கான விஷயத்தை கைட் பண்ண முடியும். அது மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும். நான் ஒரு சின்ன ஒரு குரு காணிக்கை தான் வாங்கிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு விஷயமும் செய்யும்போது நம்ம ஃப்ரீயாக செய்யலாம், ஆனால் நம்ம மூளையை வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணக்கூடாது. அது ஞானம். அது வந்து பிரபஞ்சம் ஒன்று கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம், ஒரு ப்ரைஸ், ஒரு சின்ன ஒரு இது கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அந்த காலத்தில் பண்டு மாற்றம் இது ஒரு விஷயம் செஞ்சால் அரிசி, பருப்பு, பழம், காய்கறிகள் கொண்டு வந்து கொடுத்து நல்ல விஷயத்தை தெரிஞ்சுன்னு பண்ணாங்க. பண்ட மாற்ற முறை. இப்போ அது இல்லை. இப்போ எதுனாலும் பைசா ஆயிடுச்சு. பைசா தரேன், உனக்கு என்ன தேவையோ வாங்கிக்கோங்கிற மாதிரி ஆனதுனால தான் இந்த குரு தட்சிணையை பணமாக நம்ம கேட்குறோம். அதுலேயும் நான் சூட்சமாக உட்காந்து என்ன பண்ணலாம், ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபாய் போதும். அதுக்கு மேலெல்லாம் ரொம்ப யோசிக்கவே கூடாது. ஆயிரத்தி எட்டுங்கிறது ஒரு பிரபஞ்சத்துடைய சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ ஆயிரத்தி எட்டு ரூபாய் மட்டும் வாங்கிட்டு நம்ம அவங்களுக்கான கரெக்டாக ஃபுல் ப்ரெடிக்ஷன். நிறைய பேருக்கு என் ப்ரெடிக்ஷனுக்கு வேறு, பரிகாரத்துக்கு வேறையா, மற்ற ஜோசியர்கள் மற்றவங்கெல்லாம் அந்த மாதிரி வாங்குறாங்க. நான் அப்படி கிடையாது. ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்துட்டு உனக்கான பரிகாரம் இந்த இசை இது இப்படி கேளு அப்படிங்கிறது எல்லாமே, அதுக்கு உனக்கு என்ன உணவு, அதே மாதிரி உன் சக்கராவை எப்படி வைப்ரேட் பண்ணணும், எந்த சித்தர்களை நீ வழிபடணும், எந்த முறையில் நீ வாழ்க்கையை இது பண்ணணும், எந்த மாதிரி இந்த மியூசிக்கை கேட்கணும், எதை நோக்கி நீ போகணும், எல்லாமே இதில் சொல்லிவிடுவேன். வெறும் தௌசண்ட் எயிட் ருபீஸ் தான் என்னுடைய குரு காணிக்கை வாங்கிட்டு நான் பண்ணுறேன். ஸோ இதை ஏன் சொல்ல வரேன்னா, அந்த யோகினி தசா அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பாக இருக்குது, பயங்கர அக்யூரேட்டாக இருக்குது. நான் ஆடி போயிட்டேன், ஆஹா இது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கே. இதெல்லாம் நிறைய பேர் யாருக்குமே தெரிய மாட்டேங்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, எவ்வளோ ஜோசியர்களுக்கு தெரியும் தெரியாது. இதை வச்சு நான் ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கு ட்ரை பண்ணி பார்த்து அபூர்வங்கள் நடந்துட்டுருக்கு. பன்னெண்டு வருஷம் என்னுடைய அந்த உழைப்பு, என்னுடைய முயற்சி, என்னுடைய அந்த ரிசர்ச் எல்லாம் இப்போ எனக்கு ஒரு வெளியில் எல்லாருக்கும் கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன். ஸோ இதை எல்லோரும் பயன்படுத்திக்கணும். உங்கள் எல்லாருக்குமே ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்குது. இந்த ஏழரை சனி, ராகு கேது, குரு பயிற்சி, எல்லா பிளானட்டும் நல்ல பிளானட்டு தான். நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து தான் நம்ம கர்மா. எதை எப்படி ஃபேஸ் பண்ணி எதுலேருந்து எஸ்கேப்லாம் ஆக முடியாது. அது எப்படி நம்ம ஃப்ரெண்ட்லியாக அதை தாண்டி நம்ம வெளியில் வரோம் சாட்சிக்காரன் காலில் விழுறத சண்டைக்காரன் காலில் விழுணுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதெல்லாம் புரிஞ்சுண்டு இது நம்ம பண்ணினா மிகப்பெரிய வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை நமக்கு இருக்குது. நம்பிக்கை, நாளை காத்தால எழுந்து போன்ற நம்பிக்கையில் தான் தூங்குறோம். நாளை காத்தால எழுந்துக்க மாட்டோம்னு நினச்சி பாருங்கள், தூக்கமே வராது. நம்பிக்கையே வாழ்க்கை. ஸோ இசை வந்து ஒரு பெரிய பொக்கிஷம் நமக்கு. இசையை கேட்காம யாராவது இருந்திருக்கோமா? கேட்குறோம் இல்லையா? அடுத்தவங்க இசையை வெறும் கேட்டு அந்த நேரத்தில் ஒரு ப்ளசண்ட்டுக்காக தான் இது வரைக்கும் நம்ம மியூசிக்கை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் சுப்பிரபாதம் அது இது ஏதோ ஒரு வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே ஒரு அந்த ஆறு மணி காத்தால எழுந்து போட்டால் ஒரு நல்ல விஷயம், காத்தால சுவாமி பாட்டோட ஆரம்பிப்போன்ற ஒரு விஷயந்தான் பண்ணுறாங்க. நம்ம கர்மாவோடு நம்ம உடல் ரீதியாக நம்ம ஆராசோடு அது எப்படி பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு தான் இசை. அது யாரும் இது வரைக்கும் யோசிக்கலை, தெரியல. ஏன்னா தப்பு சொல்ல முடியாது, அப்படி ஒன்று இருக்குன்னு தெரியல. அதை சொல்கிறது தான் என் வேலையை. அப்படி கேளு மியூசிக்கை, நீ பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆவ. ஏன்னா பாவம் பண்ணாலும் இங்கே தான் இருக்கணும், புண்ணியம் பண்ணாலும் இங்கே தான் இருக்கணும். எதுவுமே எல்லாம் பிளாங்காக நீ வெளியில் போகணுன்னா பிரபஞ்சத்தோடு நீ கனெக்ட் ஆகணும். பிரபஞ்சம் உன்னை வழி நடத்தும். அதை கரெக்டாக நீ ஃபாலோ பண்ணி போனால் நிச்சயமாக நீ எப்படி காற்றுலேருந்து வந்தியோ அதே மாதிரி காற்றோடு கலந்துருவோம். இதுதான் வாழ்க்கை. இதை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய பேர் தேவ் ஓங்கார் டாக்டர் சுரேஷ். என்ன டாக்டர் சுரேஷ் வரையும் நான் டாக்டர்னா சவுண்ட் இன்ஜினியரிங், நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சவுண்ட் இன்ஜினியரிங் படித்து ஒரு எண்ணூறு படத்துக்கு மேலே ஒர்க் பண்ணியிருக்கேன். மியூசிக் ஃபேமிலி, எங்கள் அப்பா பழைய ப்ளேபேக் சிங்கர் தாராபுரம் சுந்தரராஜன், அப்பா அம்மா ரெண்டு பேருமே சங்கீத பூஷணம், ஃபுல்லாக மியூசிக் ஃபேமிலி தான். எனக்கு வந்து சவுண்டில் எல்லா துறையிலையும் நான் எல்லா சவுண்ட்லேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Dubbing, live, song recording, mixing, அது இதுன்னு எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. இது எல்லாமே நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் ஓ எல் சவுண்டில் எல்லாமே ஒரு இன்னும் ஒரே இடத்துல சவுண்ட் சாங் ரெக்கார்டிங்னா சாங்லேயே இருப்பாங்க, டப்பிங்னா அப்படியே ஒரு ஒரு இதில் ஃபிக்ஸ் ஆகிருப்பாங்க. நான் அப்படி இல்லை, எல்லாத்தையுமே நான் ஃபீல்டு ஒர்க்லேருந்து எல்லாம் பண்ணதுனால எனக்கு வந்து கேனடா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹானரரி டாக்டர் கௌரவ டாக்டரேட் பட்டம் எனக்கு கொடுத்துருக்கு. இந்தியாவில் டாக்டரேட் பட்டம் வாங்கின ஒரே சவுண்ட் இன்ஜினியர் நான் மட்டும்தான். அது சொல்ல ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அதில் டாக்டர் சுரேஷ் நான் தான் இருக்கும் எனக்கு சர்டிஃபிகேட்டில் இருக்கிற நேம். ஸோ என்னுடைய ஆன்மீகம், என்னுடைய லைஃப் டிவைனில் போகணும் அப்படிங்கும்போது நான் தேவ் ஓம்காரன்ற அந்த நேமை ஒரு டிவைனிட்டியாக நான் மாற்றின்னு இருக்கேன். என் நம்பர் வந்து seven three nine seven four two zero six double five, ஏழு மூணு ஒம்பது ஏழு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் ஆறு அஞ்சு அஞ்சு, seven three nine seven four two zero six double five. So இதை என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அத்தனை விஷயமும் என்னென்னு கரெக்டாக நான் கைட் பண்ணுறேன். நம்பிக்கையாக இருங்க. எல்லாருக்கும் ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்குது. காரணம் இல்லாமல் நம்ம யாரும் பிறக்க மாட்டோம். எதுவும் வேஸ்ட்டான லைஃப்லாம் கிடையாது. கரெக்டான பாத்து தெரியாமல் நம்ம இருக்கோம். இதில் போனால் இப்படி போனால் நம்மளால் வின் பண்ண முடியும் தெரிஞ்சவங்க எல்லாருமே வின் பண்ணி தான் இருக்காங்க. நமக்கு அது தெரியல.
அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமாக தான் வரும். ஆனால் அது வர நேரம் என்னன்னு தெரிஞ்சு நம்ம அதை கரெக்டாக பிடிச்சிட்டோன்னா மிகப்பெரிய லைஃப் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. நம்பிக்கையாக இருங்க, சோர்ந்து போகாதீங்க, முடிஞ்சதை நினச்சி வருத்தப்படாதீங்க. வரப்போகிறது சீக்ரெட் தான். நிகழ்காலம் சிறப்பாக இருக்கணும். நிகழ்காலத்தை நம்ம சிறப்பாக கொண்டு போனாலே எதிர்காலத்துக்கான பிளானை கரெக்டாக எப்படி பண்ணுறோன்னு தெரிஞ்சு பண்ணாலே எதிர்காலம் மிக சிறப்பான ஒரு வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கும். முன்னாடி பாஸ்டில் நடந்த தப்பை நம்ம திரும்ப பண்ணாமல் இருக்கணும். ஃப்யூச்சரில் நல்ல விஷயத்தை நம்ம போய் செட்டில் ஆகணும்னா இப்போ நல்ல காரியங்களை செய்ய கற்றுக்கணும். இது எல்லாமே நம்மளுடைய மியூசிக் தெரப்பி, இந்த மியூசிக் மெடிக்கேஷன், ஜோதிடம் மூலமாக நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்க முடியும். எல்லாரும் நம்பிக்கையோடு சந்தோஷமாக இருங்க. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தருக்கு போற்றி போற்றி, சுந்தரானந்தர் போற்றி போற்றி. தாய் தந்தைக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, குருமார்களுக்கு நன்றி, என் ஆன்மாவிற்கு நன்றி, என் மனதிற்கு நன்றி, இசைக்கு நன்றி. நன்றி நன்றி நன்றி.